கீ சாமி கும்பிட ரெடியா?
ஏய் பாய் பாத்தியா, அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. சுத்தி இழுத்துட்டோம் செடி எப்பவே.
இலை செடி பிடிக்காதம்மா.
அது மேல கீழே விழுந்துரும்.
ஏய் கேடி, சாமி கும்பிடலாமா? அப்பா போய் ரெடியாகி வர சொல்லு. சாமி கும்பிட்றதுக்கு சாப்பாடு, பொரியல், சாம்பார்.
சூப்பரா அழகா ரெடி ஆயிட்டாரு.
இது வந்து திருப்பாகம் அப்படின்னு சொல்லிட்டு முருகருக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஸ்வீட்டு.
பாய்.
இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். இது வந்து சும்மா இது ஒரு பொரியல் மாதிரி தான்.
பாய்.
அப்புறம் தயிர் வச்சுருக்கேன். அப்புறம் உளுந்த வடை. இப்போ சாமிக்கு விளக்கேற்றிட்டு படையல் போடணும். சாமி ரூமில் தேங்காய், சாமி கும்பிட்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் கொடுவா எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. வெற்றிலை தீபம், நெய் தீபம் போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் விளக்கு ஏற்றணும், வெளியே இருந்து உள்ள வரைக்கும் ஏற்றிட்டு வரணும். இது வந்து ரேகா சிஸ்டர்னு சொல்லிட்டு வேல்மாறல் புக் வாங்கி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து திருச்செந்தூர் பிரசாதம் அனுப்பியிருந்தாங்க. சாமி கும்பிட்டு கயிறு வைக்க கட்டணும். அவங்க வந்து வேல் அனுப்பியிருந்தாங்க. வெள்ளியில் ஒரு வேல் வாங்கி அதை வந்து வீட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க. இன்னைக்குன்னு பார்த்து அந்த பழைய வேல் வேலம்மா எங்கேயோ எடுத்து விளையாடி வச்சுட்டாங்க. சரி இந்த வேல் தான் வைக்கணும்னு இருந்திருக்கும் போல், அதனால அதை வச்சுட்டேன். பால் அபிஷேகம் பண்ணி இது வேலுக்கு வந்து பொட்டு வச்சு வச்சாச்சு காலையிலேயே. இது வந்து திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி சொல்லி திரு பிரசாதமாக கொடுப்பாங்கல்ல அது. அப்புறம் இந்த படம் இதெல்லாம் வந்து ரேகா சிஸ்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். நம்ம வந்து விளக்கேற்றிட்டு வரலாம். கோலம் அழகா இருக்கா சாமி? அம்மா போட்டோம். கலைக்க கூடாது, வா உள்ள போலாம். அழகா இருக்கா?
இந்த தைப்பூச விரதம் வந்து நான் வந்து பதினோரு நாள் கடைபிடித்தேன். இந்த பதினோரு நாளும் எப்படின்னா ஒரு வேளை உணவு மட்டும், மதியம், அதான் மதியத்துலேருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே ஒரு டைம் சாப்பிட்ருவேன். காலையிலேருந்து டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டேன், தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு இருந்தேன். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே லஞ்சு செஞ்சு ஒரு மூணு மணி அந்த மாதிரி சாப்பிட்றேன்னா ஈவினிங் வந்து காஃபி எடுத்துப்பேன். மார்னிங் காஃபி வந்து எடுக்க மாட்டேன். காஃபி அதுக்கப்புறம் நைட்டு வந்து பசிக்குது முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுப்பேன். இல்லை சில நாள் ஈவினிங் தான் சாப்பிடுவேன் அப்படின்றப்போ நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். நமக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி. பட் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டேன், தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருந்தேன். தைப்பூச தண்ணிக்கு வந்து ஃபுல் டே விரதம், நான் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வேறு எதுவுமே சாப்பிடாம ஈவினிங் வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் விரதம் முடித்தேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நமக்கு உடம்புல எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த விரதம் இருக்கிற அன்றைக்கி மட்டும் எங்கே தான் போகும்னே தெரியாது. என் ஹஸ்பண்ட்லாம் திட்டிகிட்டே இருப்பார், நீ சாப்பிடாம இருந்து சாப்பிடாம இருந்து உடம்பு கெடுத்துக்கிற அப்படின்னு.
நார்மலான டைமில் இப்போ வெயிட் குறைக்கலாம், டயட் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்பெல்லாம் என்னால் ஒரு வேளை கூட சாப்பாடை ஸ்கிப் பண்ணவே முடியாது, அவ்வளோ டயர்ட் ஆகும். பட் சாமிக்குன்னு வரும்போது நமக்கு எங்கேருந்து தான் அந்த தைரியமும் சத்தும் வருதோ தெரியல. அந்த மாதிரி என்னால் அன்றைக்கி என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் சமைச்சு ரொம்ப திருப்தியாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வர்றதுக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆகும்னு சொன்னதுனால நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு டைம் இருந்துச்சு. பாப்பா தம்பிலாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் சரி சாரீ கட்டிக்கலாம், எனக்கு சாரீ கட்டுறது பிடிக்கும், பட் கட்டிட்டு தம்பி பாப்பாலாம் மே பார்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றதுனால தான் கட்டுறதில்ல. சரி அவர் வர டைம் இருக்குது, எல்லாமே ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாரியும் கட்டிட்டு ரொம்ப திருப்தியாக வந்து பூஜை பண்ணிவிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் உடைக்க சொல்லியிருந்தேன். அவர் தேங்காய் உடைச்சதுக்கப்புறம் நான் தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு சாமி கும்பிட்டுட்டு கந்த சஷ்டி கவசம் வேல்மாறல்லாம் வந்து படிச்சுட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டில் ரெண்டு பாப்பாங்க இருக்காங்க. என்னோடய சிக்ஸ் இயர்ஸாக இங்கே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாப்பா வந்து குட்டியாக இருக்கும்போது வந்து எனக்கு ஃப்ரெண்டு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏழு வருஷம் இந்த ஊருக்கு வந்து இந்த ஏழு வருஷமாகவே என்னோடய இதில் எல்லா முக்கியமான ஃபங்க்ஷன்லேயும் இவங்க தான் இங்கே பக்கத்தில் இருக்கவங்கள கூப்பிட்டுருவேன். அவங்க வந்துட்டு அவங்களும் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க. நான் கந்த சஷ்டிலாம் படித்து முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்குலாம் திருப்தியாக சாப்பாடு போட்டேன்.
ம்
நம்ம என்ன தான் வந்து சாமி விரதம்லாம் இருந்து சாமி கும்பிட்டாலும் நம்ம வந்து அந்த விரதத்தை முடிக்கிறதுக்கு முழு திருப்தி, அந்த விரதத்துக்கான முழு பலன் கிடைக்கணும் அப்படின்றப்ப வந்து யாருக்காவது நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து முழுசாக திருப்தி அடையும், என் மனசுக்கு திருப்தி அடையும். இன்னும் சொல்லப்போனால் என்னால் முடிஞ்சதெல்லாம் சமைச்சு அவங்களுக்கும் சாப்பாடு போட்டு அவங்க வீட்டுக்கு பிரசாதம் கொடுத்து விட்டோம். பக்கத்தில் இருக்கவங்க கூடயும் பிரசாதம் ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
அங்கே இரு, அங்கே இரு.
ரொம்ப திருப்தியாக இருந்தது.
ம் போங்க.
அதுக்கப்புறம் கோயிலுக்கும் போயிட்டு சிவன் முருகரெல்லாம் வந்து நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அன்னைக்கு டே வந்து ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. அந்த டேவை வந்து என்ன எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என்னோடய மன கஷ்டத்தை மட்டும் கொஞ்சம் குறை முருகா அப்படிங்கிறது தான் இந்த நாளில் விரதம் இருந்து சாமி கும்பிட்டு வேண்டிக்கிட்டு எல்லாரோட வேண்டுதலும் நடக்கணும், நல்லதே நடக்கணும், நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு நினச்சி கடவுள்கிட்ட வேண்டிட்டு அன்னைக்கு விரதத்தை வந்து ரொம்ப திருப்தியாக முடிச்சிருந்தேன். உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள்.
ம்
கோயில் போய் திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தது திரும்ப ஒரு வாட்டி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தூங்க வைக்க வேண்டியது தான்.
தூங்க வச்சா தூங்கிடுவாங்க.
பகலில் ரெண்டு பேருமே தூங்கலை அப்படிங்கிறனால நைட்டு தூங்க வச்சிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
வியல்,
நான் ரொம்ப டயர்டாயிட்டேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு சாப்பாடெல்லாம் செய்யறது பெரிய வேலை இல்லையா? இருந்தாலும் கடவுளுக்குன்னு செய்யும்போது நமக்கு எதுவும் தெரியாது. பட் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த டயர்ட்னஸ் வந்து நல்லா தெரிஞ்சுது. கிச்சனில் இந்த ஏரியா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங்லாம் அங்கே கேண்டில் ஏற்றி வச்சுட்டு ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வச்சு கிச்சனில் வேலை செஞ்சால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்ச இடம். இந்த மணி பிளான்ட் வந்து ஒயிட் கலரில் இருக்குல்ல, அது புதுசாக ஆட் பண்ணேன். அன்றைக்கி நைட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் வந்து ஹஸ்பண்ட் திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி இந்த சாக்லேட் பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன் வேணும் அப்படின்ற மாதிரி. பட் கொஞ்சம் காஸ்ட்லி வேண்டாம் அப்படின்ட்டும் இருக்குது. பட் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தா அது ஒரு பெரிய சந்தோஷம் இல்லையா? இதே என்கிட்ட காசு கொடுத்து வாங்கிக்கோங்கன்னா கண்டிப்பாக நான் வாங்க மாட்டேன். ஏன்னா த்ரீ ஃபிஃப்டி கிட்டே வருது. அதனால் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸாக ஈவினிங்கே வாங்கிட்டு வந்தாங்க. பட் நைட்டு படுக்கும்போது தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு உண்மையாகவே. அதை எப்படி சொல்கிறதுனே தெரியல, ஒரு சந்தோஷம். இது பிரிக்கவே இல்லை, பிப்ரவரி ஃபோர்டீன் தான் பிரிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு அந்த டே வந்து இப்படி தான் போச்சு.
எனக்கு தெரியாதும்மா, நான் அதெல்லாம் பார்த்ததில்ல, பண்ணதில்ல.
சீரியஸாக அதை நான் பார்க்கல.
நான் எதுக்கு
பார்த்துருந்தா ஏதாவது எழுதிரு.
இங்க வந்து போட்டோ வச்சுக்கலாம் வேணும்னா. சொல்றேன், நான் வீடியோ பார்த்துருக்கேன்.
சரி, நான் அடுத்து அடுத்து யாருக்குன்னா வாங்கி தரேன்.
சண்டை போட்டுக்கிறான்.
அடுத்து யாருன்னா வாங்கி தர முடியும்?
அடுத்து யாருக்குன்னா வாங்கி தரும்போது அதெல்லாம் பண்ணி வாங்கி தந்துடுறேன்.
எனக்குதான்.
அவளை பற்றியா கேப்பில் கிடா வெட்டுறா.
இங்கதான் கிளிக்கணும். லவ் கிழிக்கிறது.
ஒருத்தரிங்க. ஆமா, நீங்க சாக்லேட் வாங்கி கொடுத்ததுல ஒருத்தர் மாட்டிக்கினாரு.
அங்கே உங்கள் அக்கா உங்கள் அக்கா பிடிச்சிருச்சு.
ஐயோ, இப்ப எனக்கு ஓபன் பண்ணவே மனசு வர மாட்டேங்குதே.
அப்படியே எடுத்து வச்சிருப்போம்.
என்னது இல்ல?
எனக்கு ஓபன் பண்ண மனசு வர மாட்டேங்குதுடி.
வாய மூடு. அப்ப எதுக்கு வாங்கி கொடுக்க சொல்றேன்?
ஓபன் பண்ணா சாப்பிட்ட பல்லு எல்லாம் உட்காந்து
மூக்கு பிடி சித்தர்.
அப்படியே பொத்தி மூடி வச்சுக்கிறேன். என் பொண்ணு கண்ணில் பட்டுச்சு, ஒரே நல்ல காலி. First time.
Chocolate எல்லாம் எப்பயும் முடிஞ்சிருச்சு.
இன்னைக்கு ஆக்சுவலாக ப்ராமிஸ் டே.
அப்படியா?
இன்னைக்கு சாக்லேட் ப்ராமிஸ்.
தெரியாது.
இன்னைக்கு ப்ராமிஸ் டே. இன்னைக்கு வாங்கி தரேன்னு ப்ராமிஸ் ப்ராமிஸ் பண்ண சொல்லு.
ஒருத்தர் நல்லா மாட்டின்னு வச்சுக்கிறாரு.
நீ ப்ராமிஸ் பண்ணிட்ட ஆல்ரெடி.
ஓ, நான் ப்ராமிஸ்லாம் பண்ண கிடையாது, வாங்கி தரேன்னு தான் சொன்னேன்.
நீ வாங்கி தரேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்ட ஆல்ரெடி. வாங்கி தரேன்னு சொன்னாலே அது ப்ராமிஸ்.
சாக்லேட் இது அதெல்லாம் எனக்கு தெரியும்.
நான் வாங்கி தரேன்னு தான் சொன்னேன், ப்ராமிஸ்லாம் பண்ணலையே.
வேலம்மாவுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஆனியன் பொடி தோசை ஊற்றி குட்டி குட்டி பீஸான்னு சொல்லி ஏமாற்றி தான் பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி அனுப்பணும். அப்போ தான் அவங்க சாப்பிடுவாங்க, இல்லை சாஸ் கேட்பாங்க.
குட் மார்னிங் சொல்றா.
வேலம்மாவை குளிக்க வச்சு வந்தாச்சு, சாப்பிட வச்சுட்டு தான் ட்ரெஸ் பண்ணணும்.
ஷூ போடுமா, டைம் ஆயிடுச்சுமா, சீக்கிரம் போடு. பாட்டி பேசுது, பாட்டிக்கிட்ட பேசு.
இந்த போகிறேன்.
ஆமா சொல்லு.
ஆமா பாட்டி.
இந்த காலேஜுக்கு அப்புறமா போகிறேன்.
சாப்பிட்டியா? ஸ்கூல்ல படி ஸ்கூல் படிச்சு முடிச்சுட்டு நான் காலேஜுக்கு போகிறேன் பாட்டி சொல்லு.
குரு பொச்சி காய்ச்சிக்கு போ பாட்டி.
அழகான ஒரு ரோஸ் நம்ம செடி. அம்மா ஏலம்மாக்கு ஸ்கூலுக்கு அடிச்சு அனுப்பணும்.
நான் இந்த பேக்
ஏல் பாய் சொல்லு அம்மாக்கு.
ஹலோ
பேக் பேக்.
இங்கே பாரு,
ஹலோ,
பாய் சொல்லு அப்பா. அம்மாக்கு பாய் சொல்லு. அம்மாக்கு பாய் சொல்லுமா. முத்த கொடு.
இரு இரு வரேன்.
காசு வச்சிருக்கியா?
ஆமாம்மா.
யார் கொடுத்தா?
அப்பா.
எங்க போறோம்?
நீ கை கை
கடைக்கு போகணுமா? என்ன வாங்கணும்?
நீ நீ
கடைக்கு போய் என்ன வாங்கணும்?
Happy birthday to
back எடுத்துட்டு கடைக்கு போய் ஹாப்பி பர்த்டே கேக் வாங்குறாங்க மேடம். இந்த கடையிலலாம் ஹாப்பி பர்த்டே கேக்லாம் இருக்காது சாமி.
you.
வேற என்ன வேணும்? கிண்டர் சாக்கியா? அப்படின்னா என்ன எனக்கு தெரியாதே சாமி. மெயின் ரோட்டுக்கெல்லாம் கூட்டு போக மாட்டேன், அண்ணன் தனியா இருக்கான். இங்க இருக்கிற கடைக்கு வேணா கூட்டு போவேன். போ போலாம். இங்க இருக்கிற கடையில உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோ. அவங்க அப்பா மீட்டிங் கிளம்பும் போது அல்றாளேன்னு காசு கொடுத்துட்டு போனார், கடைக்கு போய் வேணுன்றதை வாங்கிக்கோமான்னு. அதுக்கே நான் கடைக்கு கூட்டு போகணுன்னு ஒரு மணி நேரமாக அழகு. காசு இப்படி கீழே போடலாமா? பத்திரமா வச்சுக்கிறது இல்லையா? செப்பல் போடாம நீ பாட்டு போயிட்டே இருக்க. கூப்பிடு, பாட்டி கூப்பிடு. எங்க தூக்கணும்?
இது இது
இது வேணாம், ஜெல்லி தான் வேணுமா? சரி, ஒன்னே ஒன்று வாங்கிக்கோ. அவ்வளோதான் காசு இருக்குது.
ஆ விழுந்துடா. வேற எங்கேயும் எடுத்து விடுறாங்களா தண்ணி கேன் இல்லாம?
யார் யாருக்கு? வியல் யார் யாருக்குமா? அது ரெண்டு யாருக்கு?
விழுந்துறாங்களா பிடிச்சிக்க.
உனக்கு, அப்புறம் இன்னொன்று யாருக்கு?
ம்.
ரெண்டுமே உனக்கா? முன்ன ரியாக்குன்னு சொன்ன. ரியா வீட்டுக்கெல்லாம் விட மாட்டேன் நான்.